தமிழ்நாட்டில் அதாவது இந்த வாக்காளர் திருத்த பட்டியலை மூன்று வகையாக பார்க்கணும். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 1ஆம் தேதி வாக்காளர் தகுதி ஏற்பு நாளாக கருதப்பட்டு அந்த தேதியில் யாரெல்லாம் 18 வயது பூர்த்தி செய்யப்பட்டார்களோ அவர்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர்களாக வந்து அங்கீகரிக்கிறது. அதை வந்து பொதுவாக என்ன பேர் வச்சு சொல்லுவாங்கன்னு சொன்னோம்னா எஸ்ஆர்ம்பாங்க, சரியா? அது வழக்கமான நடைமுறை. அதை மையமாக வைத்து தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக S.S.R. என்ற பெயரில் அவற்றையெல்லாம் அந்த எஸ்ஆரில் பெறப்பட்ட தகவல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இவர்களெல்லாம் வாக்காளர்கள் என்ற செய்தியை வந்து தேர்தல் ஆணையம் அறிவிக்கும். S.S.R. அந்த நடவடிக்கையில் நம்ம குறை சொல்லலை. S.I.R. என்ற பெயரில் இப்பொழுது அவர்கள் வந்து தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு திட்டம்ங்கிற பேரில் கொண்டு வர்றாங்க. நாம் என்ன சொல்கிறோன்னா, இதில் உண்மையிலேயே நீங்கள் வந்து தீவிர வாக்காளர் சரிபார்ப்பை செய்யணும்னா கடந்த ஓராண்டு காலத்தில் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் செஞ்சுருந்துருக்கலாம். ஒரு பருவமழை காலத்தில் ஒரு மாத அவகாசத்தை கொடுத்து செய்வதனுடைய பின்னணி நோக்கம் என்ன? 6,30,00,000 வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த வாக்காளர்கள் எல்லா விவரங்களையும் பெற்று பதிவேற்றம் செய்வதற்கே அவகாசம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், கணினி துறையில் இயங்குபவர்களுக்கு தெரியும். அடுத்ததாக நரிக்குறவர்கள் போன்ற நாடோடி சமூக மக்கள், மலைவாழ் மக்கள், இங்கெல்லாம் உடனுக்குடனே போய் தகவலை சேகரித்து வர முடியாது. 68,000க்கும் மேற்பட்ட பிஎல்ஓ அதிகாரிகள் இருக்காங்க. பாதி பெற்ற மக்கள் கேள்வி கேட்குறாங்க, சார் இதில் சந்தேகமாக இருக்குன்னு. அவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன், பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு பதில் சொல்ல முடியலங்கிறது ஒரு பக்கம், ஒரு நாளைக்கு 30 படிவங்கள் தான் கொடுப்போம்னு சொல்லி நிர்பந்தம் பண்றாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு மாசத்துல முடியுமா?
இதுல தேர்தல் ஆணையம் இன்னொரு ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா, அந்த படிவம் 2 வந்து ஒரு ஆளுக்கு வந்து அந்த படிவம் 2 தராங்க. அது ஒரு வேளை திருத்தம் பண்ணப்பட்டுச்சோ இல்ல வந்து திருப்பி அதை வந்து நீங்க ஆன்லைன்ல பதிவிறக்கம் செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் அயோக்கியத்தனங்கிறேன். பாமர மக்கள் நிறைந்த நாடு நம்முடைய இந்திய நாடு. கல்வி அறிவு குறைந்த மக்கள் வாழக்கூடிய நாடு நம்முடைய இந்திய நாடு. கிராமப்புற மக்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு நாடு. நீங்கள் இந்த படிவத்தை நன்றாக படித்த ஒரு பட்டதாரிக்கு கொடுத்தாலும் அவர் திணறுவார், ஒரு வழக்கறிஞரே திணறுவார். அப்படி இருக்கின்ற பொழுது சாமானிய மக்கள்கிட்ட கடினமான முறையில் ஒரு படிவத்தை கொடுத்து வேண்டுமென்றே அதை வந்து அவர்கள் பூர்த்தி செய்வதில் தடுமாற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக நிராகரிப்பது என்ன நியாயம்? இது ஜனநாயக விரோதங்கிறேன். அடுத்து இன்னொரு விஷயம், 2002 இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்கிறாங்க. நான் கேட்குறேன், 2002லிருந்து 2026 வரை 4 சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு, 4 நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அப்படின்றா அதில் வாக்களித்தவர்களாம் போலியானவர்களா? அப்படி போலியானவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை தான் வந்து அரசு வந்து அங்கீகரிச்சிருக்கா, நீதிமன்றம் அங்கீகரிச்சிருக்கா, சட்டம் அங்கீகரிச்சிருக்கா? அந்த கேள்வியெல்லாம் வருதா இல்லையா? அப்போ 4 நாடாளுமன்ற தேர்தல், அந்த 3 நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னா மோடி தான். அப்போ மோடி ஜெயிச்சது வந்து போலி வாக்காளர்களாலையா? அப்போ வந்து 2002லேருந்து 2026 வரை நடைபெற்ற வாக்கு தேர்தலில் பங்களித்த தமிழ்நாட்டு வாக்காளர்கள் முட்டாள்களா, போலியானவர்களா? இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா? அவ்வளோ ஏன் சார் இப்போ தலைமை தேர்தல் அதிகாரியாக போட்டிருக்காங்கல்ல, இவர் பதவியேற்று 6 மாதமாச்சு.
பத்திரிகையாளர்கள் ஒரு தேடுறாங்க. என்னன்னா, மக்கள்கிட்ட இவ்வளவு கேள்விகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, நாங்க இது குறித்து உங்களை கேள்வி கேட்கணும்னு சொல்றாங்க. ஏன் அவர் பிரஸ் மீட் வைக்க மாட்டேங்கிறாரு?
கண்டிப்பா
உங்களை போட்ட ஊடக நண்பர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்கல்ல, முறைப்படி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
பதில் கிடைச்சா கேட்டுருவோம் சார்.
அதான் கேட்கிறேன், ஏன் தேர்தல் ஆணையர் ஓடி ஒளிகிறார்? உங்கள்கிட்ட குற்றம் இருக்கு, உங்கள்கிட்ட ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, அதனால நீங்க தடுமாறி ஓடி போறீங்க. மக்களுடைய நியாயமான ஐயங்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியல. பிஎல்ஓ அதிகாரிகள் 68,000 பேர்ல பாதி பேருக்கு விவரம் தெரியல. இந்த நிலையில ஒரு மாசத்துக்குள்ள நீங்க வந்து SIR நாங்கள் வந்து நிறைவு செய்து டிசம்பர் 9ஆம் தேதியெல்லாம் அறிவிப்போம்னு சொன்னா இது கேலி கூத்தல்லவா?